பெரியோர்களே, சுவரன் மாறன் என்கிற பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் அவர்களை நினைவு கூறும் சிறப்பு அஞ்சல் தலை வெளியீடு என்ற வரலாற்று சிறப்புமிக்க தருணத்திற்கு இப்போது வந்தடைந்துள்ளோம். டெல்லி அஞ்சல் வட்டத்தின் தலைமை அஞ்சல் இயக்குநர் கர்னல் அகிலேஷ்குமார் பாண்டே தற்போது அஞ்சல் தலையை பாரத துணை குடியரசுத் தலைவர் மாண்புமிகு திரு CP Radhakrishnan அவர்களுக்கு வழங்குகிறார். அவையோர்களே, இங்கு வரலாற்று சிறப்புமிக்க தருணம் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. நேர் நின்ற களங்களில் எல்லாம் எதிரிகள் கலங்கிட போர் பல வென்ற மாமன்னன் வாகைப்பூ சூடிய கோமாரன் தமிழுக்கு மெய்கீர்த்தி அமைத்த பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் நினைவு அஞ்சல் தலை போற்றுதலுக்குரிய பாரத துணை குடியரசுத் தலைவர் திரு CP Radhakrishnan அவர்களால் வெளியிடப்படுகிறது. அனைவருக்கும் நன்றி.